Kollidam ஆற்றில் கடைமடை கட்டமைப்பு சுவர் தமிழக அரசு உடனடியாக கட்ட வேண்டும் என கோரிக்கை வைத்து பல ஆண்டுகள் ஆகின்றனர். இதுல ஏன் நிறைவேற்ற மாட்டாங்க தெரியுமா? மணல் எடுக்க முடியாது, மணல் கொள்ளையில் ஈடுபட முடியாது, மணல் குவாரி அமைக்க முடியாது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் திமுக அரசு திட்டமிட்டு இந்த கொள்ளிடம் ஆற்றுல தடுப்பணை கட்டுறதுக்கு தயங்குகிறார்கள்.
விவசாயிகள் தான் தமிழ்நாட்டு மட்டுமில்லை, இந்தியாவின் முதுகெலும்பு. அந்த முதுகெலும்பை உடைத்துக் கொண்டிருக்கின்றார் ஸ்டாலின் அவர்கள், அன்றாடம் உடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மண்ணு எப்படிப்பட்ட மண்ணு? டெல்டா மண், நெற்களஞ்சியம், நமக்கு உணவளிக்கின்ற மண், சோறு போடுற மண். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மண்ணில தான் நமக்கு உணவு கிடைச்சது நம் முன்னோர்களுக்கு. என்னுடைய ஆசை என்ன, அடுத்த ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் வருங்கால சந்ததியினருக்கு இந்த மண் உணவளிக்க வேண்டும். ஆனால் இந்த திமுக வந்ததிலிருந்து இந்த மண்ணை நாசப்படுத்தி, மக்களை நாசப்படுத்தி, விவசாயத்தை நாசப்படுத்தி, விவசாயிகளை மதிக்காத இந்த திமுக ஆட்சியில் இருக்கலாமா? இருக்கலாமா? அகற்றுங்கள், விரட்டுங்கள். இந்த ஆட்சி செய்தது போதும், இவங்களை ஆண்டது போதும். வேளாண் துறை அமைச்சர் வந்து முதலமைச்சரை பாராட்டுறாராம், உணவுத்துறை அமைச்சர் முதலமைச்சருக்கு பாராட்டு விழா வைக்கிறாராம். எதுக்கு பாராட்டு? எதுக்கு பாராட்டு விழா? என்னன்னா, ஒரு குவிண்டால் நெல்லுக்கு 2500 ரூபாய் கொடுக்குறாங்களாம். நீ கொடுக்கலையா? மத்திய அரசு அதுல 2369 ரூபாய் ஒரு குவிண்டாலுக்கு அவங்க கொடுக்குறாங்க காசு. உன்னோட பங்களிப்பு வெறும் 131. ஒரிசாவில் அங்க ஊக்கத்தொகை ஒரு குவிண்டாலுக்கு 800 ரூபாய் கூடுதலா கொடுக்குறான். ஆந்திராவில் 500 ரூபாய் கூடுதலா கொடுக்குறாங்க. ஆனா நீ 131 ரூபாய் பிச்சை போடுற விவசாயிகளுக்கு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை வாய்ப்பை 150 நாளாக உயர்த்துவோம். தமிழ்நாட்டில் 100 நாள் வேலை வாய்ப்புக்கு பதிவு செஞ்சவங்க 85 லட்சம் பேர். ஆனா இந்த வருஷம் 45 லட்சம் பேருக்கு தான் வேலை கொடுத்திருக்கிறாங்க. 45 லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டில் 9.5 நாள் தான் வேலை கொடுத்திருக்கிறாங்க. எவ்வளவு சொன்னாங்க இவங்க? 150 நாள்னு சொன்னாங்க. எவ்வளவு கொடுத்திருக்காங்க? 9.5 நாள். அதுலயும் நாகை மாவட்டத்தில் வெறும் 6 நாள் தான் கொடுத்திருக்கிறாங்க.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதே மண்ணிலே ஒரு மிகப்பெரிய வாக்குறுதி உங்களுக்கு கொடுத்தார். என்னவென்று, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் முதலாக கும்பகோணம் மாவட்டத்தை நான் ஒரு மாதத்திற்குள் அறிவிப்பேன் என்று ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உன்னால முடியலன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போவது தானே. மக்களை எதுக்கு ஏமாத்துற? எதுக்கு பொய்யான வாக்குறுதி கொடுக்கிற? ஆட்சி வருவதற்கு முன்பு விவசாயிகளுக்கு 56 வாக்குறுதிகளை கொடுத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். 56 வாக்குறுதிகள் யாருக்கு? விவசாயிகளுக்கு மட்டும். அதில் வெறும் 8 வாக்குறுதிகளை தான் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். 48 வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை.
தமிழ்நாட்டில் உள்ள உழவர்களே, விவசாய பெருமக்களே, உங்க காலை பிடிச்சி நான் கேட்கிறேன், காலை தொட்டு நான் கேட்கிறேன், தயவு செய்து இந்த தேர்தலில் திமுகவுக்கு வாக்களிக்காதீங்க. தயவு செய்து வாக்களிக்காங்க. தயவு செய்து ஒரு ஓட்டு கூட விவசாயிகள் திமுகவுக்கு போடக்கூடாது.